இப்பங்கய்யா, மறவர் என்ற சொல் இருக்குது. அதற்கு தொல்காப்பியத்தில் நீங்கள் மல்லல் வளனேன்னு சொல்லப்படுறீங்க. அந்த வார்த்தைகள் தொல்காப்பியத்தில் வருது. அப்ப மல்லல் என்றாலும் அந்த வளம் வலிமை இந்த சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப முதன் முதலில் அந்த சேர சோழ பாண்டியர்கள் உருவான இந்த மல்லர் குடி என்பது அந்த மல்லர் என்ற சொல்லுக்கு பிறகுதானே இத்தனை பேர்களும் உருவாயிருக்கணும்.
இல்ல, அதாவது முதல்ல வந்து உழவர் தான் பேர்.
உழவர். சரி, ஆமா.
ஏன்னா புறப்பொருள் வெண்பாமாலையே சங்க இலக்கிய புறநானூறு எடுத்துக்கிட்டா கூட உழவரையும் அரசாங்கம் சொல்றான். உழவரையும் அரசாங்கம், மல்லரையும் அரசாங்கம், மலவரையும் அரசாங்கம், களம்பரும் வரும், உழவர். ஆனா இதுல தலையா இருக்கக்கூடிய வந்து உழவர் மல்லர். இந்த உழவு தொழில் எங்க இருக்கு? இங்க இருக்கு. அதைத்தான் சொன்னா, ஏன்னா மறவர்னா தனி சண்டை போடுற ஜாதி, மழை வரனாலும் தனியா சண்டை போடுற ஜாதி, களம்பர்னா சண்டை போடுற ஜாதி. ஆனா மல்லர் ரெண்டு தொழில் செஞ்சாண்டா. உழவு தொழில், போர் தொழில், ரெண்டு தொழில். ஆனா அருந்தல் வீரருக்கும் பேருந்து உழவருக்கும் மல்லர்னு பெயர். முடிஞ்சா? செருமலை வீரரும் தென்னியரும் மரங்களும் மாக்களும் மல்லர்னு பெயர். நீ அங்க எங்க போறிய? நான் வந்து களரிப்பேட்டில் மாஸ்டர். களரிப்பேட்டில் வந்து மாண்புமிகு முன்னாள் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா நான் விளையாண்டுருக்கேன். அந்த இலக்கியத்தை படிச்சு பார்த்தா இந்த வலயத்துக்கு தூர போடுங்க, இந்த மல்ல தமிழ் வலயத்துக்கு தூர போடுங்க. என்ன போட்டதுன்னா பெரிய போர் இலக்கியம், மெய்ப்பயிற்சி, பிசிக்கல் ட்ரைனிங், கெட்டுக்கேரி, செருவடி, கட்டாரி, குறுந்தடி, கதாயுதம், வாழும் மருங்க, ஈட்டி, மறுபடிய குந்தம், பெருகை பிரயோகம். இவ்வளத்துலையும் இடது பக்கம் கூடிய அட்டாக் பண்ணதுக்கு உழவுன்னு பேரப்பான்.
இடது
இடது பக்கம் அட்டாக் பண்ணக்கூடிய உழவுன்னு பேரு. எந்த பக்கம் எந்த மேலே பிடிக்காம உழவன்? இடது பக்கம். அது உழவு, உழவு அடிங்க, உழவுன்னு லெப்ட் அடிங்க. இந்த இலக்கியம் எப்ப உண்டாக்குனா பெரிய இது வந்து சங்க இலக்கியத்துக்கு உட்பட்ட இலக்கியம் அப்படிங்கிறாரு. இப்ப நமக்கு கிடைக்க அவைலபிள் இலக்கியத்துல சங்க இலக்கியத்துக்கு உட்பட்ட இலக்கியம் இந்த கதை தான். அப்ப அவர்கிட்ட கேட்டேன், இப்ப இது ஆசிரியத்தாயா வருது வருது ஐயாம முதல்ல அப்படிதான் இருந்துச்சு. ஆமா, சங்க இலக்கியத்தான் 4 சீர் பின்னால் தான் வந்துச்சு. சொன்ன அப்ப உழவு வருது இல்லையா? அப்ப வேற எதுவுமே போர்க்களை உண்டாக்கல, போர்த்தொழில் செய்யல, மரவனும் செய்யல, மலவனும் செய்யல, களமும் எழுதி போர் தொழில் கலையை உண்டாக்கி கட்டுக்கு படையை உண்டாக்கி நிறுவனம் மலர் தான். அது இந்த கலை தெரியுது. இருக்குல்ல.
இப்பங்கய்யா நீங்க சொல்ற கூற்றின்படி பார்க்கும் பொழுது பாலை நில மறவர்களுடைய தொழில் என்ன?
முல்லையும் குறிஞ்சியும் முறைமேல் தெரிந்து பாலை என்ன வழியும் கொள்ளும். பாலை நிலம்னு ஒரு கேட்டானா முல்லை நிலம் முல்லை நிலம் இருக்கு, குறிஞ்சி நிலம் இருக்கு.
ஆமா,
அது வந்து இப்ப மழை கிழ பெய்யாம போச்சு. அங்க உள்ள கோனாரும் அங்க உள்ள கோனாரும் எங்க போறாங்க?
பாலை நிலத்துக்கு தான் போறாங்க.
அங்க இருக்காங்க.
அது தெரிஞ்சிருது.
அது ஒரு பாயிண்ட், அது ஒரு பாயிண்ட். அப்ப மக்கள் மாறுவான்ல,
மாறுவான்.
அந்த ஒளிஞ்ச மக்களோட வாழ்வியல் என்னங்கய்யா?
ஒளிஞ்சு என்ன பண்ணுவான்? ஒளிஞ்சு சாப்பாடு வேணும் வேணும்ல.
அது என்ன செய்வாங்க?
அவன் ஆடு மாடு கலவான், கொள்ளை அடிப்பான், வழிப்பறி பண்ணுவான்.
ம் ம் இதுதான் அவங்களுடைய வாழ்வு.
ஆறு அலை கல்வரமா, ஆறுனா வழி,
ஆறலை கல்வர். ம்.
ம் ம்
ஆனா அலையில கல்வரமா, ஆறு அலை கல்வரமா.
இந்த ஆறலை கல்வர் சொல்றீங்கல்ல, இதுல பாண்டியர்கள் உருவானாங்களா?
இது கிடையாது. அது எப்படி வர முடியும்?
அதைத்தான் கேட்கிறேன்.
ஒரு மக்களை காப்பாற்றக்கூடிய அதாவது கண்ணையை வந்து ஜலம் எறிஞ்சு தப்பா தன்னை சூசைட் பண்ணிட்ட ஒரு பாண்டிய மன்னன் பொற்கை பாண்டி கதை கையை அந்த இனம் எப்படிப்பட்ட இனமா இருக்கணும்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அப்ப இப்போ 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 எந்த இனத்துக்கு அந்த புத்தி இருக்குன்னு தீர்ப்பு இல்லை
அந்த அறம் இந்த மல்லர்களை தவிர்த்து இல்ல இல்ல.
இல்லை.
அப்ப அந்த ஆறலை கல்வர் என்று சொல்லும் இடத்தில் அந்த நொடி அந்த காலத்துல இந்த நொடி பொழுது வரை பாண்டியர் உருவாக்கம் அரசு உருவாக்கங்கிறது இல்ல. அவங்க அலைகுடி.
யாரு?
ஆறலை கல்வர் என்று சொல்லக்கூடிய இந்த மறவர்கள் இவர்கள் வந்து அரசை உருவாக்கி பாண்டியர்களாக வளர்ந்ததாக இல்லை,
ஆமா, இல்லை, வரல, இல்லை.
வரல, அப்படி வரல, அவன் இல்லை.
ஆனா மறவர்கள் வருது, ஆனா அவன் இல்லை.
சரி சரி சரி.
மறவர்கள் வருது, ஆறலை கல்லு வரல.
நீங்க சொல்ற மறவன் என்பது வந்து அந்த சங்ககால மறவன் வந்து அந்த இலக்கிய
சங்கால மறவர். நீங்க சொல்ற மாதிரி மறவர் பாளையப்பட்டு பாண்டிய மாதிரி, பாளையப்பட்டு பாண்டிய.
பாளையப்பட்டு பாண்டிய மாதிரி. அப்ப அந்த சங்ககால மறவன் என்பது வந்து மருத நிலத்தில் அந்த வீரனை சொல்லக்கூடிய சொல்லும் அறத்தை சொல்லக்கூடிய சொல்லாம இருக்கு.
ஆமா, உண்மை.
அதான உண்மை ஐயா. அப்ப உங்களுடைய ஆய்வின் அடிப்படையில் சங்க காலத்தில் சொல்லப்பட்ட மறவன் என்பது வேறு, பாளையப்பட்டு மறவர் என்பது வேறு, அதானே?
ஆமா,
அது நீங்க சொல்ற மாதிரி வந்து செம்மான் கோயவன் கொல்லன் கொத்தன் கண்ணன் தக்கச்சகை இந்த 11 தொழில்களும் மருத நிலத்தில் உள்ள மல்லர்களுக்கு துணையா நின்றவர்கள்.
எல்லாருக்கும். ஆமா, மரத்து மல்லத்துல உழவு தொழிலுக்கும் போர் தொழிலுக்கும் உறுதுணையாக நின்றவர்கள் ரெண்டுக்கும் தான்.
அதுல மாற்று கருத்து இல்ல. ம் ம் துணையா நின்றவர்கள். ஆமா, அது மருத நிலத்துல தானே அந்த துவக்கம்.
இங்கதான் குடி குடி இங்கதான் உண்டாகுது, இங்கதான்.
அதுதான் கேட்கிறேன். குடி உருவானது, குடும்பம் உருவானது இங்கதான், இங்கதான். அப்ப குடும்பம் உருவானது, அரசு உருவானது, சேர சோழ பாண்டியர்கள் வந்து இந்த மருத நில மன்னர்கள் தான், மாற்று கருத்து இல்ல.
அதான் குடும்பம் பேரு பேசு தான், பேசு தான்.
இதுதான் பேசு. சரி சரி சரி.
படையை கொண்டு குறிஞ்சியில் வச்சிருக்கலாம், முல்லையில வச்சிருக்கலாம், எல்லாம் இருக்கலாம்.
ம் ம்.
ஏன்னா
இப்ப இதுல PMT media வந்து ஒரு விஷயம், நீங்க வந்து சொல்றீங்க அந்த சேர சோழ பாண்டியர்களுடைய மரபு, மல்லர் மரபு, அரசு உருவாக்கம், குடும்ப உருவாக்கம் எல்லாமே இந்த இடம் சொல்லும் பொழுது வந்து அவங்க நீங்க பேசுனதை எடுத்துட்டு பாலை நிலத்துலதான் பாண்டியர்கள் உருவானாங்க அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை சொல்லி இன்னைக்கு தமிழ் சமூகத்துல பெரிய சிக்கலை உருவாக்கி இந்த சமூகத்துக்கு எதிராக உங்களை திருப்பி இருக்காங்களே, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க பாளையத்துல நான் சொன்னா சொல்லவே இல்லையா அப்படி.
அப்படி சொல்லல நீங்க.
அது உயிர் இருக்கா பார்த்தீங்களா?
அதைத்தான் கேட்கிறேன்.
பாளையத்துல உருவாங்களே சொல்லிக்கலாம்.
அதை அவங்க எப்படி போட்டாங்கிறது அதைத்தான் கேட்கிறேன்.
அதாவது என்ன பண்றான், நிறைய பேசணும்.
ம் ம்.
உதாரணம் சொல்லும்போது இல்ல, உதாரணம் சொல்லும்போது தேவேந்திரன் தேவர் வன்னீர் சரியில்லாத பேரப்பா, நீ தேவர்னு பேர் வச்சிருக்கிய.
இது நயவஞ்சக சூழ்ச்சி இல்லையா? ம் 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 ம்
ஆனா திருவிழா போனது உக்கர பாண்டியன் வந்து தேவர்படை கொல்லு கொல்லு கொல்லுதான் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம் கொல்றேன்
தேவர்படை கொல்லு கொல்லு கொல்லுதானா இப்ப எங்க தேவர்னு கேட்டாங்க. அதை கட் பண்ணிட்டாங்க இல்லையா?
அதை கட் பண்ணிட்டாங்க.
ஆமா. எப்படி பூலித்தேவன் வந்து பூலித்தேவன் வரலாறு எடுத்து அதான் நீ கொண்டு விட்டீங்கன்னு கேட்டேன். அதே பாண்டி என்னாச்சுன்னு கேட்டேன் என்கிட்ட. நீ தான் கொண்டு விட்டீங்களா அப்படின்னு. எல்லாம் மரவன்னு சேர்ந்தாலும் அடிச்சு கொண்டிருக்கியே நீ. பூலித்தேவன் மரவா இருந்தாலும் சரி, இல்ல கொண்டையோட்டு மரம் ஆப்பனான் எந்த மரம் இருந்தாலும் சரி, நீங்க பூலித்தேவனை கொல்லதுக்கு போனீங்களா இல்லையா?
அதை போடல அவங்க.
அது சொன்னேன். அதை எப்படி போடுவாங்க?
அப்ப இதுல வந்து
அவங்களுக்கு வந்து ஒரு பரந்த மனப்பான்மை கிடையாது.
இல்ல இல்ல.
நான் என்ன சொன்னேன், பேசிக்கலி அதான் மரவனாலும் ஒண்ணுதான், மல்லனாலும் ஒண்ணுதான், மலவரும் ஒண்ணுதான், களமரும் ஒண்ணுதான், ஒரே ஒண்ணுதான், வித்தியாசம் கிடையாது. ஆனா சமூகம் ஒன்னா சேர்ந்து வருங்காலத்துல இவங்க கூட்டு வச்சு எலெக்ஷன்ல நின்று ஓட்டு போய் ஜெயிக்க பாருங்கப்பா சொன்னேன். இந்த பாயிண்ட் சொல்லலையே அவங்க.
அத அவங்களுக்கு சாதகமா எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு சாதகமா
இந்த கான்செப்ட் ஒற்றுமையா இருக்கக்கூடிய கான்செப்ட் நான் பேசணும் ஒழிய பிரிச்சு பேசல. அவங்க கேட்ட சந்தேகங்களுக்கு நான் பதில சொன்னேன். உதாரணமா நாடா சாணா எடுத்துக்கோங்களேன். சாணாருக்கு முந்தின பேர் என்ன?
பள்ளன்
இல்ல. சாணாருக்கு முந்தின பேரு அவங்க சாரார்னு பேரு. பனஞ்சாறு எடுப்பு யாழ்ப்பாணம் இஷ்டம் போட்டிருக்கான்.
சாரா
சாரார் சார் எடுப்பவங்க என்ன பண்ணாங்க, சாணாரை மாத்திட்டாங்க. மாத்திக்கிட்டு சான்றோர் மாத்திட்டாங்க. ஏங்க பனையில ஏறி முறுக்கு தேடி அறவாங்க ரெண்டு பேர் எப்படிங்க சான்றோர் பேர் வர முடியும்? எல்லா நிலத்தில் உள்ளவங்க கல்விமானருக்கு சான்றோர் பேரு. ஆனா நத்தம்பட்டியத்துல கள்ளு கட்டி பள்ளம்னு போட்டிருக்கான்.
கள்ளுக்கட்டி பள்ளம்.
கள்ளு கட்டி. அவன் தென்காசியில வந்து நான் ஒரு எலெக்ஷன் போகும்போது எங்களை கள்ளு கட்டின்னு சொல்லுவாங்க சார். நான் லிங்க் ஆகி போச்சா? தென்காசி மாவட்டத்துல பழைய கல்லு உங்களுக்கு வந்து கல்லு கட்டிப்பாங்க. கல்லு கட்டி பனையேறி. ஆமா பள்ளர் பள்ளருக்கு அதுக்கு முன்னால 1905ல M Srinivasa Iyengar Tamil studies book எழுதுறாரு. அதுல ஏன்சியன்ட் ட்ரைப் மல்லாஸ், மண் மூணா உடையுது, ஒண்ணு பள்ளம் சாணான் பணிக்கர் அப்படின்னு எழுதிட்டார். மல்லர் தான் இது மூணா உடையுன்னு போட்டிருக்காரு. ஆனா இன்னொன்னு சொல்றாங்க, ஈழம் என்ற சொல்லுக்கு கல் என்று பொருள் இருக்குமானால் அது சாணார் சப்காச பள்ளன்னு அடிச்சிட்டார். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பள்ளுங்க வார்த்தையை யாரும் விரும்பல.
விரும்பல விரும்பல.
ஏன்னா வாரமெல்லாம் மல்லர் போட்டு அடிக்கான், அடிக்கும் மல்லன்னு சொல்ல மாட்டான், அடுத்த மாதிரி பள்ளன் போட்டு அடிக்கான், வாரமெல்லாம் அடிக்கான். அப்படி அடிபடும் போது கவர்மெண்ட் ஜீவோல மண்ணாடி கம்யூனிட்டி இருக்கு. சப்காசா பள்ளன்னு கொடுத்துருக்கான். அவன் பள்ளன் இருக்கான் இப்போ ஓடி போயிட்டான்.
ஓடி போயிட்டான்.
இருள இருக்கான், இருள கம்யூனிட்டி இருக்கானா மலைவாழ் மக்கள். அவன் பள்ளன் இருக்கலாம் ஓடி வெளியேறு, அது தனி இருள சரிங்களா? அது மாதிரி சாணர், அது மாதிரி இவங்க கடல் கடை இருக்காங்க, பட்டினக்கரையார், பிரபாகரன் ஜாதி, கரையார், கரையாளர். இவன் என்ன பண்றான், எப்ப அந்த பள்ளங்க ஜாதி நல்லா இல்லை, வெளியே போ. ஆனா முதல் முதல்ல பள்ளங்க ஜாதி கேஸ் போட்டது வந்து பாரதியார் தான்.
வாரிய லிஸ்ட்ல வருது. அப்ப இப்படி நிறைய ஜாதி பழைய பட்டயத்தில் சொல்லக்கூடிய 90 ஜாதி பள்ளர்னு போட்டிருக்கான். பள்ளருங்க வார்த்தைக்கு உழவனுங்க வேற இருக்கக்கூடிய வீரன் கிடையாது, அரசன் கிடையாது. தேர்தல் வேளாளருக்கு உழவனும் கிடையாது, அரசனும் கிடையாது, வீரனும் கிடையாது. அப்ப என்னன்னா அந்த பேரை மாத்திர ஒரு காரணத்தினால ஒரு பெரிய சமுதாயம் அழிஞ்சு நாசமா போச்சு. பேர் தான் காரணம். பேர் தான் முக்கியம். நியூமராலஜி படி பேர் வைக்கீங்கல்ல, மல்லன்னு போட்டு பாருங்க, பள்ளன்னு போட்டு பாருங்க, வித்தியாசம் தெரியும். அப்போ இருளர் பிரிஞ்சு போனான், மண்ணாடி பிரிஞ்சு போனான், நம்ம பட்டினக்கரையா பிரிஞ்சு போனான், இவன் காணிக்காரன் மலை மால் காணிக்காரன் அவன் பிரிஞ்சு போனான். ஏன் பல்லுன்னு சொல்லி காணிக்காரன் பள்ளம் தான் போட்டிருக்கான், ஓடி போயிட்டான், மத்தனுக்கு இல்லை.
குறுக்க பேசுற மன்னிக்கணும். அந்த கரையாளர் பிரபாகரன் சாமி அப்படின்னா
பட்டினக்கரையார். பட்டினம்னா என்ன அர்த்தம்?
கரையாளர் பிரபாகரன் சாமி.
அதுதான் பட்டினக்கரையான கடற்கரைன்னு அர்த்தம்.
பட்டினம்.
ஏன் சார் அது என்ன வருது இல்லையா? பழனிப்பட்டியில பட்டினக்கரையா வருது.
இந்த கரையாளரே நம்மள இருந்து பிரிஞ்சு போனாங்க.
கரையார் தான்ப்பா கரையாளரு. ஆமா, கரையார் தான் அவன் மதிப்பா.
அவர் ஐயா என்ன சொல்றாரு, குளத்தங்கரையிலையும் ஆத்தங்கரையிலையும் இந்த மீன் பிடித்த கூட்டம் தான் அப்படியே வந்து கரையோரத்துல கடலுக்கு போறாங்க. என்னங்க அதான உண்மை?
ஆறு ஆறு தான் மெயின்.
ஆறு குளம் ஆமா இவர்கள் தான் அவர்கள், அதாவது மருத நிலத்தோட துணை நிலமா தானே நெய்தல் சொல்லுது.
ஆமா, ஆறு காவிரி நதி போகுது. அப்ப காவிரி எக்ஸாம் எடுத்துட்டான், என்ன தொழில் பண்றான்? ரெண்டு பேரும் விவசாயம் மீன் பிடிக்கான். ரெண்டு தொழில் பண்ணிக்கிட்டே அவன். இல்ல இந்தியா முழுவதும் ரிவல்பட்டுல தோட்டமும் வச்சிருக்கான், மீன் பிடிக்கான். அது கரையில இருக்கிறவங்க கரையாருன்னு பேர். கரை அது தெளிவா சொல்லிட்டான். யாரு பழனிப்பட்டையும் சரி, நிறைய நிறைய பட்டயம் போட்டிருக்கான். கரையார், பட்டின கரை. அது ஸ்பெஷலா பட்டின கரைங்க. பட்டினா கடற்கரை, கடற்கரையில கரையாருங்க. கரையாதான் கரையாளன்னு சொல்றாங்க. விஜய் சினிமா நடிக்காம நடிகர் அவன் கரையாரான். மீனவர் ஆல் இண்டியா மீனவர் கான்ஃபரன்ஸ் போகும்போது அவன் சொன்னாங்க. இல்லை அப்போ பிறகு அங்கே சிவனில் பாருங்க கரையார் தான் இருக்காங்க. ஆமா, கரையார். அதே மாதிரி எங்க சோழாவத்தில் செங்கோட்டை எடுத்துக்கோங்க, கரையாளர் இருக்காங்க. ஆனா இது நம்ம கட்டபொம்மனுடைய கதைப்பாடல பள்ள குடும்பன் கரையாளன் பாதனுக்கு ஒரு கையோலின்னு வருது. புரிஞ்சுச்சா? ஐவராசா கதை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஐவராசா கதையில பள்ள குடும்பன் கரையாளன் பாதனுக்கு ஒரு கை பாயும் புலி போல் சிங்கம்னு சொல்றான். யா கோணா வரலாறு இந்த வரலாறு இந்த கதை என்னன்னு பார்த்தா இல்லை. அப்ப சென்சஸ் எடுக்க வரும்போது அவன் அங்க உள்ள கணக்கு பிள்ளை இருக்கான்ல, அவன் சொன்ன ஜாதி எழுதிக்கிட்டானு.
என்ன சொல்றான், என்ன என்னப்பா என்ன சாமி இல்லை நீ எழு எழு அப்படி இப்படி மாறி போச்சு. அதனால சென்சஸ் எழுதி ஜாதி வாரியா கணக்கு முத முதல் எடுக்கும் போதே பெரிய உழப்படி நடந்தது. உண்மையாக இதை இவன் எழுதலை, மாறி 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 பண்ணியிருக்காங்க.
அவங்க இதுல இருந்து தான் மாறி போறாங்க.
யாரு யாரு?
தேவேந்திர சமூகத்துல இருந்து பிரிஞ்சு போறாங்க கடையாளர் செங்கோட்டை
இல்ல மல்லர்கள் இருந்து, இல்ல மல்லர்கள் இருந்து பிரிஞ்சு வராங்க.
தேவேந்திர சங்கம் பேரே கிடையாது.
மல்லர்கள் இருந்து பிரிஞ்சு வராங்க.
மல்லர் பல்லவாய் பல்லவன் தீர்க்கலாம்.
புரிஞ்சுக்கிட்டியா? இப்ப ஐயாவோட கணக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது இந்த நிலப்பரப்பில் வந்து முதல்ல ஆற்றங்கரை நாகரிகம் என்ற இடத்துல தான் அரசு உருவானது, குடும்பம் உருவானது, வேந்தன் உருவானது. அந்த வேந்தன் தான் 5 நிலத்துக்கும் தலைவனா இருந்திருக்கான். அந்த 5 நிலத்துக்கும் தலைவன் என்பது மறவர் நிலத்திலிருந்து தான் ஆட்சி செய்யப்பட்டதா வந்து சொல்லப்படுறாரு. அதாவது பாளையப்பட்டு காலத்துல இருந்த மறவர்கள் வேற, சங்ககாலத்தில் சொல்லப்பட்ட மறவர்கள் என்பது வேற. இந்த வார்த்தையை சொல்லும் பொழுதுனே அந்த PMT media வந்து இந்த மக்களுக்கு எதிராகவும் பாளைய நிலத்துல அரசு உருவானது மாதிரியாவும் பாளைய நிலத்துல உள்ள அந்த அரசன் பாண்டியனாகவும் இவர் ஐயா சொன்னது மாதிரி திருப்பி விட்டாங்க. என்ன அதான உண்மை?
நான் ஒற்றுமைக்காக வேண்டி சொன்னது.
அதை புரிஞ்சுக்கிட்டீங்களா?
அவன் செல்ஃபிஸா எல்லாரும் மாத்திட்டான்.
சங்க காலத்துல சொல்லப்பட்ட மல்லரும் மறவரும் பேசிக்கா ஒண்ணுங்கிறது ஐயா சொன்னது.
ஆமா, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
அதுதான் உண்மை. மாத்தி வந்து
அங்க போய் காட்டி கொடுத்துட்டீங்க.
ஆ ஆ
மறவன்
புலிக்கான எப்படி அவன் மரம் எப்படி கொலை பண்ணிருக்கீங்க?
ஆ ஆ ஆ ம்
புத்தியூரை பாண்டியன் கொலை பண்ணிருந்தீங்க. சரி, சிவகங்கையில பாண்டியன் வச்சு அந்த பாண்டியன் என்ன பண்ணிருந்தீங்க?
ஆ ஆ ஆமா.
மரம் எங்க போய் காப்பாத்துறீங்க? கேள்வி வருது இல்லையா?
ஆ ஆ ஆ
அதாவது நியாயமான
ஏங்க பாண்டியனை ஓடி ஓடி கருவறுத்தது யாரு?
நாயக்கர் கூட போன இவங்க
அப்புறம் என்ன சொல்றீங்க?
மறவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய
பாளையப்பட்டு ஃபார்ம் பண்ணிட்டான்ல. நீங்க எங்கேயும் இல்ல பாளையத்தை பிடிக்கிறான்ல.
ஆ ஆ ஆ அதைத்தானே சொல்றேன். அப்ப ஒரு பொழுதும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிராக வந்து மல்லர்கள் இருந்ததுல தானே உண்மை. கடைசி வரைக்கும் போரிட்டு தான் வச்சிருக்கான்.
அதாவது
ம் ம்
புலவர் குடி.
அதாவது
ம்
இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா வன்னியர் இருக்காங்களா, வன்னியருடைய இடங்களுடைய எல்லா சிவகங்கை தலைப்பணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மல்லர் தான் போட்டிருக்கான்.
ஆமா. ஆ ம் ம்
வன்னியர் பேர் கிடையாது, படையாச்சி கவுண்டர் எதுவுமே கிடையாது.
ம்
அதே மாதிரி சவுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வள்ளலும் கிடையாது, தேவேந்திரர்களும் சவுத்து கிடையாது, மல்லர் தான் போட்டிருக்கான்.
ம் ம்
மல்லர் வரும், கிளம்பர் வரும், கடையர் வரும், மூணு வரும்.
கடைகள் வரும். ம் ம் ம்
அதான் திணைப்பயிர் நிகண்டுபடி ஏழு வந்தாலும் அடிக்கடி வரக்கூடியது மல்லர்.
ம் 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 நான் கட் பண்ணுங்க.
மல்லர் இந்தியா முழு இருக்காங்க.
ஆ ஆ
அதோட கடையர் இந்தியா முழு இருக்காங்க.
ம்
அகில பாரதிய சத்திரிய குடும்ப மகாசபையோட ஆல் இந்தியா இளைஞர் தலைவர் கடை மோகன் கடை இருந்தார்.
ம்
அப்போ ரெண்டு கம்யூனிட்டி மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு.
ம் ம்
அப்போ குடும்பர், மல்லர், கடையர் இந்த மூணு இந்தியா முழு இருக்கு.
இந்தியா முழுவதும் இருக்கு.
இந்தியா முழு இருக்கு.
இந்தியா முழுவதும் இருக்கு.
ஆமா.
ஆ ஆ
கேட்டீங்களா? அப்ப தொழில் என்ன? இதுதான் சண்டை போடு, விவசாயம் தான்.
விவசாயம் ஏறும் போரும்.
ஆமா, மள்ளர் மீன் பிடிக்காங்க ரெண்டு இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் ஒரு பியூட்டி பார்லர் பார்க்கும்போது அவங்க மள்ளர் மத்திய பிரதேசத்தில் மள்ளர் நினைச்சாங்கன்னா கவர்மெண்ட் கவுத்துறாங்க சார் அப்படின்னா அவ்வளோ பாப்புலேஷன் இருக்கு. அதை என்ன விடுத 1931 நாசி கந்தாப்புல எழுதியிருக்காப்பா. பஞ்சாப்ல இந்தியாவின் மேற்கு உள்ள இருக்குல்ல பஞ்சாப், அங்க மள்ளர்கள் இருந்தார்கள் சொல்லிட்டு இங்க உள்ள பள்ளர்னு சொல்றான்.
இங்க உள்ள
அங்க உள்ள பள்ளரோட மூதான்னு சொல்றான். அப்படியே இருக்கு. நான் அழைத்து போனேன், அங்க மள்ளர் இருக்காங்க, மீன் பிடிச்சிக்கிட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு சொல்றான், முதல் முதலாக அலெக்சாண்டர் படையெடுத்து வரும்போது டாக்டர் ஒப்பற்ற புக்கில் எழுதுறாரு, புருஷோத்தம் மூடி சண்டை போடுவ பக்கம் வயலில் வேலை பார்த்து கொண்டிருந்த மள்ளர்களை அம்பால் காயம் போட்டுதான் செத்தான் எழுதுறான். புருஷ அலெக்சாண்டர் the great. அப்ப புருஷோத்தம் யாருடைய அரசனா இருக்க முடியும்? மல்லர்
மல்லர் அரசன். மல்லர் அரசன்.
அதை விட இந்த புத்தர் எடுத்துக்கோங்களேன், புத்தருடைய அம்மா பேரு என்ன? கோரியன் போட்டிருக்கான், அம்மா அப்பா வந்து கடையன் போட்டிருக்கான்.
கடையன் போட்டிருக்கான். அவரோட இடம் புத்தமல்லான்னு போட்டு அந்த இடத்துல புத்தமல்லா.
இருக்குல்ல
ஆமா,
இன்னொன்னு சொல்றீங்க, அதாவது 56 தேசங்கள் இருந்துச்சு இந்தியால, அதுல ஒரு தேசம் மல்ல தேசம் நார்த் இந்தியால ஆமா
இருக்குண்ணா.
ஐயா, இப்ப புருஷோத்தமன் வந்து மல்லன் சொல்றீங்க.
புருஷோத்தமா படை புருஷோத்தமன் ஸ்பெசிஃபிக்கலா மல்லன் இல்ல, அங்க வயல்ல வேலை பார்க்க மல்லர் அடிச்சாங்க செத்து போனான் இருக்கு.
போரஸ் மன்னன் வந்து இப்ப இல்ல அலெக்சாண்டர் வந்து இப்போ கொஸ்டின் பண்ணும்போது உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது உன்னை எப்படி நான் நடத்தணுங்கிற கொஸ்டின் இவன் வைக்கும்போது அவன் சொல்றான் ஒரு மன்னனை போல என்னை நடத்து அப்படின்னு கொஸ்டின் வைக்கிறான். இவன் பதில் சொல்றான். அலெக்சாண்டர் இந்த கேள்வியை பார்த்த பிறகுதான் முத வந்து மனுன்னு சொல்லி ஒரு மன்னனை பார்க்கறான். அவன் வந்து 1000 கிடாய் குஞ்சியும் கண்டுக்குட்டியை விட்டு வந்து கறி விருந்து போடுறான். அதை பார்த்துட்டு இந்தியாவுக்குள்ள இவன் பேருங்கிற கான்செப்டுக்கு அலெக்சாண்டர் வரான். ரெண்டாவது இப்படி ஒரு மாவீரனை பார்த்த பிறகு உள்ள போனா இதை விட பெரிய அடியா வரும் இருக்குன்னு திரும்ப இவ்வளவு நோய்வாய்ப்பட்டு செத்து போறான். அது வேற விஷயம். அலெக்சாண்டர் கிறிஸ்டி நீங்க சொன்னதுனால சொல்றேன்.
அதான் தம்பி, இவர் இந்த சித்துங்க புக்கத்தில் காசி பாண்டியன் ஐயஸ் எழுதுறாரு, இந்தியா முழுவதும் மல்லர்கள் அரசர்களாகவும் வீரர்களாகவும் உழவர்களாக என்ன ஒரே போட்டு போட்டு போயிட்டார்.
ம் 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 ம்
முடிஞ்சா முடிஞ்சா.
அவ்வளவுதான், முடிஞ்சு.
ஆனால் அவர் வந்து IAS officer,
ம் ம்
ம்
ஆல் இந்தியா லெவலில் எலெக்ஷன்ல வந்திருக்காரு அவர்.
ம் ம் ம்
ம் ம் ம்
இன்னொன்று,
ம்
கிபி 499 வாக்குல கிபி இதில் பந்து மல்லன்னு ஒருத்தன் வந்திருக்கான்.
ம்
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 எங்க நார்த்தில் 9 மல்லர் நாடு இருக்கு.
ம் ம் ம்
ம் ம்
சேர நாடு, மல்லர் நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, இது மாதிரி 9 மல்லர் நாடுகளை யூரி பண்ணதுக்கு அவன் காலம் முழுவதும் செலவழிச்சு செத்து போனான்.
ம் ம் ம்
சக்சஸ் ஆகலை.
ம்
அவன் வந்து அவனை பற்றி ஒரு வீரத்தை பற்றி சொல்றான்.
ம்
ராமர் பெரிய வீரங்கம்.
ம்
அதாவது அவன் பொண்டாட்டி பேர் மல்லிகா.
ம்
ம் ம்
அப்போ என்ன பண்ணா, என்ன வேணும்னு கேட்க பொண்டாட்ட, இந்த இடத்துல போய் லிச்சாவிஸ் இருக்கக்கூடிய அவங்க சப்போர்ட் லிச்சாவிஸுக்கு பிரார்த்தனை சப்போர்ட் கொடுப்பது, அங்கே போய் அந்த குளத்துக்கு நீராடணும்னு சொல்கிறான். ஒரு இடத்த வச்சு கூட்டு போகிறான். கூட்டு போகும்போது அங்கே உள்ள அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் மறிக்காங்க, போகக்கூடாது. இவன் போகிறான், விரட்டிகிட்டே வராங்க. பொண்டாட்டி பார்த்து சொல்கிறான், நீ நான் போய்கிட்டே இருக்கேன், அவனை வரக்கூடிய தேரில் வராங்க, தேர்லேயே குதிரை குதிரையில வராங்க, ஒன்று போல ஒரு கோடுறான், ஒரு நேர இருக்க பாதியில் வழி தேரில் போகிறான். சொல்கிறேன், அவங்க லைன் ஒன்று போல வரும்போது எனக்கு சொல்லு அப்படின்னா. அதே மாதிரி பாதையில் போகிறான், ஒன்று போல வராங்க. ஒரு அம்பு எடுத்து அடிக்கான், அம்பு எடுத்து அடிக்கான், இறங்கி இறங்கிடுறான். அவளை சுத்திடுறாங்க. அவன் சொல்கிறான், நீங்க வீட்டுக்கு போய் உங்க இடுப்பு அரைக்கச்சிய அவருங்க, அவுத்துட்டு நீங்க உயிரோட வந்தா போய் சொல்லுங்க அப்படின்னா. அவ்வளவு அம்பு நுழைஞ்சு போயிட்டு
அம்பு உள்ள தொலைச்சு
போயிட்டு அந்த கச்சன் இருக்குது தலையில, அந்த கச்சை கட்டினாச்சுன்னா அந்த ஸ்தம்பிக்கும், ரத்தம் கத்தம் விடாது.
அந்த சண்டையை இப்போ வரைக்கும் கச்சை கட்டாதாங்க.
கச்சை கச்சை கச்சை
அந்த அந்த வழக்கு என்ன இருக்கு?
அது பேர் வட்டுடைன்னு பேர். கோயில்ல பார்க்கலாம், கோயில்ல பார்த்தா அந்த அவரு நம்ம சிவபெருமான் கால் தூக்கிட்டு பாருலாம், வட்டுடை இருக்கும். இந்த வட்டுடைக்கு அது எஃபெக்ட். அது சொல்றான். அப்ப எவ்வளவு பெரிய மல்ல ராஜ்யத்தை 9 மல்ல ராஜ்யம்னா அப்ப தோத்துட்டான். அதான் அப்ப காசி பண்ணி சொல்றாரு, இந்தியா முழு மல்லர் நாடு, வீரராக தான் உழவராக தான். பச்சை முடிச்சார்ல.
முடிச்சு. இப்ப ஒரு விஷயம், இப்ப இன்று இறைவனா வணங்கக்கூடிய சிவனும் பார்வதியும் முருகனும் தெய்வானையும் சரஸ்வதி இவர்களை பூரா முழுவதும் வந்து மல்லர்களா சொல்லப்படுது. அதே நேரத்துல இப்ப வரைக்கும் இந்த பரிவட்ட உரிமைகள் வாழ்வியல் வந்து இன்னும் மல்லர்களோடையும் இந்த மறவர்கள் மக்களோட பின்னி பிணைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம்
இந்த வாரம் அதாவது கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்துல ஒவ்வொரு மல்லர் குடி இருக்கும். வேற ஜாதிக்கார மல்லர் குடி மட்டும் மல்லாங்கோயில் இருக்கும்.
மல்லாங்கோயில், ஆமா, கரூர் மாவட்டம் கொங்கு பகுதியில இருக்கு.
ஒண்ணு செவன், இன்னொன்னு பார்வதி.
ஆமா ஆமா,
ஊர்ல இருக்கு. அப்ப இது வந்து ஊர்ல உள்ள மல்லாங்கோயில். அந்த இடத்துக்கு மண்டுன்னு பேரு.
மண்டு
மண்டு மூணு சொல்லி போடு மண்டு. நான் ஒரு நாள் டியூட்டி போயிருந்தேன். ஒரு பொம்பளை, ஏப்பா என்ன ஆழமான்னு கேட்டேன். மூப்புமார் அப்படின்னு. மூப்பன்னா அங்கே பள்ளங்க. என்னம்மா காலையில் நான் 5 மணிக்கு பெருக்கி கிடைக்கேன்னு கேட்டேன். ஐயா பூசை மல்லா, என்ன மல்லாங்கோயில், இது என் இடத்துக்கு மண்டு. மண்டுங்க வார்த்தை மண்ணாடின்னு வருது.
மண்டு பண்டு மண்டு.
பண்டு மண்ணாடி கவர்மெண்ட் இதுல இருந்து ஜியோல மண்ணாடி சப்காஸ்டா பண்ணி போடுறாங்க டக்குமா. அப்போ கொங்கு கவுண்டர்லயே நம்ம மன்றாடிங்க அவன்.
சுத்த தமிழ் மன்று ரெண்டு சொல்லிதான். மன்று தான் மண்டுதான். அப்ப அந்த கொங்கு வேலைக்காரன் ஒரே ஒரே ஜாதிக்காரன் தான். ஏன்னா குடகு காவிரி நதி உற்பத்தி ஆகக்கூடிய குடகுல வந்து குடும்பம் இருக்காங்க.
குடும்பம் இருக்காங்க.
காளிங்கராய கிசி, காளிங்கராய கிசி, கொங்கு வேளாக்கொண்ட கிசி குடும்பம் இருக்காங்க. அது எப்படி அவங்க அவங்க சப்காஸ்டாக அவங்க வச்சிருக்காங்க. இப்போ எல்லாருமே குடும்பக்க மாதிரி பள்ளர் இருக்கு. நீ மட்டும் போனேன் சரி. அதே மாதிரி பட்டயத்துல என்ன பண்றான், கவுன பள்ளர்னு போட்டிருக்கான்.
கவுன பள்ளம்,
கவுன பள்ளையார். சும்மா கொங்கு வேளாண் கொங்கு வேலையை எப்போதான் உற்பத்தி ஆகி முந்தின பேர் என்னப்பா? அதுக்கு முந்தின பேர் என்ன?
மல்லர்களே முடியும்.
அப்புறம் எங்க முடியும்? சரி, கொங்கு வேலைன்னு ஒருத்தர் இருந்தார், சங்கர புலவர். அது பெருங்கதை இலக்கியத்தில் எழுதினார். ஏகப்பட்ட மல்லரா இருக்காரு. ஏன் கொங்கு வேலை பத்தி ஒரு ஆத்து போட விடாக்கும், கொங்கு கொண்டாடி ஏன் எழுதல? அப்ப இல்ல, அவர் எழுதுற இல்ல. அதாவது எல்லாமே கொலாப்ஸ் ஆகி நாசமா போனது மூவியில் அடிமையானதுக்கு அப்புறம். பின்னால வந்தப்ப பச்சை வரிசை சரி சேர்ந்து மட்டும் ஒவ்வொரு பேரா அந்த பேர் இந்த பேர் அந்த பேர் வச்சுட்டான். இப்ப வாரம் அதே மாதிரி மல்லாண்டவன் கோயில், மல்லீஸ்வரன் கோயில் சிவன் கோயில் தான்.
சிவன் கோயில்.
அதே மல்லீஸ்வரன் கோயில் கர்நாடகாவில் இருக்கு, மெட்ராஸ்ல இருக்கு, பெங்களூர்ல அதே மல்லீஸ்வரன் கோயில் இருக்கு, சென்னையில இருக்கு. ரெண்டாவது அழுத்தி கேட்டாலும் சிவன் கோயிலும்பாங்க. ஆமா, ரெண்டாவது ஆச்சா. அப்போ பார்வதி, பார்வதி வந்து அப்பா அம்மா மல்லர்னு மல்லர் தானே. அவன் இன்னொரு இடத்துல பண்றான், கோவால அறிஞர் சொல்றான் குடுமியான்னு பேர் ஆமா, குடுமிச்சின்னு பேர் ஆமா, எழுதுறாரு ஆய்வு பண்ணி அவங்க எழுதுறாரு.
சிவனுக்கு. பார்வதிக்கு.
அப்ப இங்கே அதே மாதிரி இருக்கு இல்லையா? இன்னும் பாத்தீங்கன்னா அந்த குடும்பங்கள் எங்க இருக்காங்கன்னா தமிழ்நாட்டை வசிக்கக்கூடிய இடம் மதுரை தான் ஹெட் குவார்டர். மீனாட்சி, அதான் குடுமிச்சி,
மீனாட்சி குடும்பச்சி, மல்லத்தி, மல்லத்தி.
அதை சுத்தி உள்ள எல்லா மாவட்டத்திலும் குடும்பம் இருப்பான்.
குடும்பம் இருக்கான்.
ஆக்காரத்தால் வேற மாதிரி போயிடுவான்.
வேற மாதிரி போயிடுவான். இன்னைக்கு எல்லாருமே கலந்துட்டாங்க.
இன்னைக்கு விடுங்க, ஆய்வு பண்ணி பாருங்க. மதுரை, திருநெல்வேலி இப்படி கம்ப்ளீட். ஆனா இது குடும்பத்தோட ஏரியா.
குடும்ப ஏரியா.
நம்ம ஒன்னாவது பிரான்ச் ஆஃப் பாண்டியாஸ் வந்து குடுமின்னு பேரு. குடுமின்னு இருக்குல்ல பேரு. அப்ப எங்க போச்சு? அதான் ஆல் இந்தியா லெவலில் வரலாம். அவன் எங்க அம்மாங்க வடக்கிந்தியால என்ன குஜராத்ல வந்து உமையாள் கோவில், அதான் இருக்கிற ஃபேமஸ் கோயில். உமை உமை உமையார் மீனாட்சி பார்வதி.
சரியான
ஆச்சா, அது ஒண்ணு சொல்லுங்க. அப்புறம் சரஸ்வதி. சரஸ்வதினா யாரு? பேச்சம்மா.
பேச்சியம்மா.
ஆச்சா, சரஸ்வதி என்ன? இதுக்கு நம்ம கலைக்கு கலைக்கு கடவுள்.
கலை.
சரிங்களா? சரஸ்வதி பேச்சம்மா. என்ன இன்னொன்று சொன்னீங்களே,
முருகன்.
நீ என்ன பச்சையா போ திருமாட்டு படை சொல்ற?
மல்ல மல்ல.
ஆமா, இது அப்படி போடல, திருமாட்டு படையில செருவில் ஒருவர் பொருள் மல்ல.
ஒருவர் மல்ல.
இல்ல போர்க்களத்தை உனக்கு போர்க்களம் சண்டை நடக்கும்போது உனக்கு சப்போர்ட் ஆளே தேவையில்லப்பா. உனக்கு பழைய வீரே தேவையில்லை, ஒத்த போய் போது அவனுக்கு சோழி முடிச்சுவ நீ. செருவில் ஒருவன் அப்படின்னு சொல்றாங்க.
செருவில்
செருவில் ஒத்த பயணி.
பெருவரல் மல்ல.
ஆமா, அப்ப என்ன போட்டு வேற என்ன போட்டு எல்லா.
படை உன்னுடைய படம்.